இயற்கை எழில் சூழ்ந்த ஏற்காடு மலையின் பின்பக்க அடிவாரத்தில் அமைந்துள்ளது வாணியாறு டேம். அதன் மிக அருகில் பாப்பிரெட்டிப்பட்டி அப்படிங்கிற ஒரு பிரசித்தி பெற்ற நகர் இருக்குங்க. இது வந்து தர்மபுரி மாவட்டத்துக்குள்ளே வரக்கூடிய ஒரு நகரம். இங்கே வந்துங்க எல்ஐசியுடைய அலுவலகம் வந்து சேலம் கோட்டம் அரூர் கிளையின் நிர்வாகத்தின் கீழ் வரக்கூடிய பாப்பிரெட்டிப்பட்டி எல்ஐசி அலுவலகங்க. இன்றைக்கி வந்து புதிய கணக்கை தொடங்குவது அப்படிங்கிற முகவருடைய வேண்டுகோளை முன்னிட்டு நம்ம வந்து இங்கே இருக்கிற சாய்பாபா கோயில் வந்து இருக்குங்க, ரொம்ப ஃபேமஸானது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அன்னதானம் உட்பட பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெறக்கூடிய இந்த ஆலயத்தில் நான் முறைப்படி அணுகி அவங்களோட அனுமதியோட இன்னைக்கு காலையில் அங்கே பூஜைகள் நடத்தினோங்க. அந்த அடிப்படையில் நம்ம இந்த பாப்பிரெட்டிப்பட்டி கிளையினுடைய பொறுப்பாளர் மேலாளர் பொறுப்பு வகிக்கக்கூடிய திரு எஸ் சரவணன் அவர்கள், உதவி கிளை மேலாளர் அவர்கள் வந்துங்க அனைவரையும் வரவேற்று சிறப்பாக பேசினாங்க. கடந்த கால வணிகங்களில் முன்னணியில் இருந்தவங்க அனைவரையும் பாராட்டி பேசுனதோட நம்ம வந்து ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து கடுமையான உழைப்புகளை நாம் செலுத்தி வந்த போதிலும் இன்னும் வணிக ரீதியான முன்னேற்றங்களை சந்திக்க வேண்டியுள்ளது. வரக்கூடிய காலங்களில் கோட்டத்தின் பெருமைப்படுத்தக்கூடிய அளவில் நாம் அவர்களின் பாராட்டை பெறக்கூடிய வகையில் மிகச்சிறப்பான ஒரு வணிகத்தை நாம் செய்ய வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டதோடங்க வந்திருந்தவங்க அத்தனை பேர்த்தையும் வரவேற்று பேசினாங்க. திரு சுந்தரராஜன் ஐயா அவங்க வந்துங்க முன்னணி மற்றும் மூத்த முகவர் அப்படிங்கிற முறையில் வரவேற்றோம். திரு காமராஜ் ஐயா வந்துங்க சிஎல்ஏ அப்படிங்கிறவங்க மிக முக்கியமாக பணியாற்றக்கூடியவங்க. அப்புறம் வஜ்ரம் அவங்க வந்து முன்னாள் ஆசிரியருங்க. அப்புறம் சிந்தனையாளன் அப்படிங்கக்கூடிய பெயரிலேயே சிந்தனையை வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதருங்க. அப்புறம் சரத்ராகவன், இவர் வந்து கல்லூரியினுடைய பேராசிரியராக இருந்துக்கிட்டு நமக்காக சிறப்பாக எல்லாமே செய்து கொடுக்குறாரு. ஆனந்தாவுடைய முன்னணி முகவர் இவர்தான், பயிற்சியாளரும் இவர்தான். அப்புறங்க நமக்கு யோகமணி டீச்சருங்க, திருமதி யோகமணி டீச்சர் வந்துங்க தன்னுடைய மூட்டு வலி உடல்நலக்குறைவு காரணமாக இருந்த போதும் கூட நமக்காக இங்கே வந்து மிகச்சிறப்பாக இதை செய்து கொடுத்தாங்க. அடுத்து வந்துங்க நம்ம மெனசை சேர்ந்த பன்னீர் ஐயா, அவங்க வந்து எப்பவுமே தேனீக்களை போல மிகச் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதருங்க. அப்புறங்க நம்ம வளர்ச்சி அதிகாரி நம்ம வந்து சண்முகப்பிரியா மேடம் வந்துங்க முன்னணியிலிருந்து இதெல்லாம் வந்து நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைச்சு அனைவரையும் உபசரித்து மிகச்சிறப்பாக இதை வந்து எங்களுக்கு வழி நடத்தி கொடுத்தாங்க. அப்புறம் இதற்கு வந்துங்க நம்ம அலுவலக உதவியாளர் திரு செல்வ அவங்களும் துப்புரவு பணியாளர் நம்ம வசந்தா அம்மா அவங்களும் முன்னாடி இருந்து மிகச்சிறப்பாக இதை நடத்தி கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியோட நன்றி கூறி விடைபெறுகிறேன். பாப்பிரெட்டிப்பட்டி எல்ஐசி கிளையின் நிர்வாக அதிகாரி கே முருகபூபதி நெஞ்சார்ந்த அன்புகளுடனும் வாழ்த்துக்களுடனும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.